இது வந்து தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்டு மண்டலம் ஒன்றுக்கு உட்பட்ட ஒன்றாவது வார்டு எம்ஜிஆர் நகர் மூணாவது தெரு. இங்கே வந்து ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கழிவுநீர் கால்வாய் அமைச்சாங்க. கழிவுநீர் கால்வாய் அமைச்சதில் ரெண்டு வாரமாகவே இவங்க வந்து கட்டுமான பணியை இப்போ பாதியில் நிறுத்திட்டு அதுக்கப்புறம் வேலையை தொடர் வேலையை அவங்க தொடரவே இல்லை. இது அந்த பணி வந்து அப்படியே சுணக்கமாகி அப்படியே நிற்கிது. ரெண்டு வார காலமாக இங்கே இருக்கிறவங்க வந்து வீட்டிலேருந்து இந்த தெருவில் வந்து ஒரு ஐம்பது வீடு இருக்குது, இந்த பின்னாடி இருக்கிற தெருவில் ஒரு ஐம்பது ஒரு பத்து இருபது வீடு இருக்குது. இதில் இருக்கிற பெரியவங்க குழந்தைங்க பள்ளிக்கு போகிறதுக்கோ இல்லை ஒரு எமர்ஜென்சினா வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கோ ஒரு மளிகை கடைக்கு போகிறதுக்கு கூட அவங்களால ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்குது. சின்ன சின்ன ஸ்கூல் பசங்கள்லாம் அவங்க ஸ்கூலுக்கு போகணுன்னா அவங்க வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு உயிருக்கே ஒரு ஸ்கூலுக்கு போகிறதுக்கே உயிருக்கே ஒரு அச்சுறுத்தலாக தான் இருக்குது. ஏதாவது ஒரு எமர்ஜென்சினால ஏதாவது ஒரு அவசரமான சூழ்நிலைனா பெரியவங்களை ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகிறதுக்கோ எதுக்கோ எல்லாமே ரொம்ப ரொம்ப எங்களுக்கு சிரமமாக இருக்குது. இவங்க வந்து பணி மக்களுக்காக தான் இந்த பணியை செய்கிறாங்க. அதில் நாங்கள் வந்து எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அதை நாங்கள் எந்த குறையும் சொல்லலை. இவங்க பண்ணது வந்து எங்களுக்கு தற்காலிகமாக போகிறதுக்காவது பாதை அமைச்சு கொடுக்கணும், அதுக்கும் அமைச்சு கொடுத்த மாதிரி தெரியல. இது வந்து சீக்கிரமாக நிறைவடைங்க, சீக்கிரமாக முடிச்சு கொடுங்கன்னு சொன்னோம். அதையும் அவங்க முடிச்சு கொடுக்குற மாதிரி தெரியல. இந்த பணி வந்து அப்படியே ரெண்டு வார காலமாக அப்படியே தான் எப்படி ஆரம்பித்தாங்களோ அதே நிலையை தான் போடப்பட்டிருக்குது. பெண்களும் சரி, இங்கே இருக்கிற பொதுமக்களும் சரி, உள்ளாட்சி பிரதிநிதிகிட்டையும் சரி, அதிகாரிங்கிட்டையும் சரி கோரிக்கை நாங்கள் ரெண்டு மூணு தடவை கோரிக்கை வச்சுட்டோம். இது வரைக்கும் அந்த கோரிக்கைக்கு அவங்க செவிச்சாச்ச மாதிரி தெரியல. மீண்டும் நாங்கள் இன்னைக்கு மண்டல அலுவலகத்துக்கு போய் அலுவலரை சந்தித்து மனு கொடுக்கலான்னு இருக்கிறோம். இதுக்கப்புறமாவது இந்த தெருவுக்கு ஒரு விடியல் கிடைக்குதான்னு பார்க்கலாம். என்னுடைய பேர் ஜெயகணேஷ், அனகாபுத்தூர். அவ்வளோ பேட்டி கொடுப்பாங்க. உங்கள் வீடு எதுமா? இதோ பாருங்க, இந்த வீடு அவங்களுக்கு. நீங்கள் ஒரு வாரமாக இப்படி தான் வந்து போறீங்களா?